எனக்கு இது ரொம்ப புதுசு. நான் இங்கே நிற்கிறதும் நல்ல வேளை அப்பா அம்மாவும் ஸ்டேஜில் இருக்கிறதும் ஒரு 7 வருஷத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஆளை இது இல்லாத ஒரு இடத்த ஃபில் பண்ண ஒரு 1 மந்த்து கூட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஆளை உட்கார வச்சதுக்கு எப்படி நம்பிக்கை வருதுன்னு தெரியல அவருக்கு. அந்த இடத்துல என்னை உருவாக்கி வச்சதுக்கு சேர்மன் சார், எனக்கே நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு எப்படி வருதுன்னு தெரியல நான் பண்ணுறேன்னு. அப்புறம் எனக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண என்னோட டீம் மெம்பர்ஸ் நிறைய திட்டு வாங்கியிருப்பாங்க. லாவண்யா மேம், சேர்மன் சார்ட்டு நிறைய திட்டு வாங்கியிருப்பாங்க, கோகிலா மேம், எல்லாமே எனக்காக. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் எனக்கு என்னோட ரொம்ப நன்றி. என்னோட எனிமையாக இருந்தாலுமே நல்ல வேலை அவார்டு வாங்க வச்சுட்டாங்க. நினச்சி கூட பார்க்கல. இது அப்புறம் என்னை சூஸ் பண்ணுறதுக்கு மேனேஜிங் டைரக்டர்ஸ்க்கும் பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கும் ரொம்ப thanks. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டேன். பிவிஆர் மீனம்பாக்கம் அந்த காலேஜ் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சரவணா ஸ்டோர் அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று இருக்கும். அதெல்லாம் அப்போல்லாம் பார்த்துட்டு ஆச்சரியமாக பார்த்துட்டு போனேன். இப்போது அங்கே என்னோட அட்வர்டைஸ்மெண்ட்டுன்ற அந்த இடத்துல அந்த ஒரு ரெண்டு நல்ல ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டை கொடுத்தது ரொம்ப நன்றி சார். ஊர்லலாம் ஒரு 10க்கு 10 பேனரில் நம்மளோட பேர் ஃபோட்டோ வரமான்னு பார்த்தேன். இன்னைக்கு 100 அடி ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்துவோம் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம்னா இந்த ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வந்த ஐப்பன் சார் அவருக்கு ரொம்ப நன்றி சார். அப்புறம் ரஞ்சித் சார் அவார்டு வாங்கிட்டேன், நீங்கள் வேறு அவர் வேறு வாங்கலாம் ரூம் விட மாட்டேன்ட்டாரு. அப்புறம் என்னோட ரூம்மேட்ஸும் சரி, மாதம் வாங்க போகிறோம் வாங்க போகிறோம்னு சொன்னோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க.
டபுள் ஹாப்பின்னு சொல்லிட்டாரு.
அப்போல்லாம் இந்த அளவுக்கு தெரியல. ரூம்மேட்ஸுக்கு என்னோட ரொம்ப நன்றி. அப்பா அம்மா எந்த இடத்துலையும் அந்த அளவுக்கு பெருமைப்படுத்தலை, இதுதான் first time. Thank you sir.